Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது சிக்கன் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த சிக்கன் கிரேவி வந்து சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடக்கூடிய சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி தான். பாருங்கள், இது டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டேன். இதில் ஒரு நான் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு தாளிக்க சேர்த்தாச்சு. சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுத்து அடித்து எடுத்து வச்சுருக்கேன் இன்னும் ரெண்டுமா. இது வந்து கிரேவிக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலர் வந்து நல்லா பொன்னிறமாக வரட்டும். இந்தளவு வந்தவுடனே 2 தக்காளி பழத்தை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஒன்று பாதியமாக அடித்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அடித்து சேர்க்கல கிரேவி நல்லாயிருக்கும். இதோட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுக்கு வந்து நான் chicken வந்து ஒரு 3/4 கேஜி chicken எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம தாளிப்பில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பையும் இதில் சேர்த்துடலாம். உப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கணும். தண்ணி எதுவும் இப்போ சேர்த்துடக்கூடாது. நல்லா சிக்கனில் உள்ள தண்ணி விட்டு வேகிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ அது நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து காரத்துக்கு ஒரு நான் 3 மிளகா பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இதோட மல்லி இலைகள், நீங்கள் பச்சை மிளகா வந்து உங்களுக்கு கூட குறைய உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம், சிக்கனோட அளவை பொறுத்து. இப்போ இதை நல்லா உள்ளே சேர்த்தாச்சு. இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் நான் பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூனு. பேஸ்ட் இல்லாதவங்க கொஞ்சம் இஞ்சி பூண்டு எடுத்து முழுசாகவே இதில் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம இன்னும் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் நான் எடுத்திருக்கேன். நம்ம காரம் வந்து பச்சை மிளகாயெல்லாம் சேர்க்குறனால நான் 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நம்ம இப்போ அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அடிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கொஞ்சம் ஒன்று பாதியமாக அடிச்சுக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான சிக்கன் மசாலா நம்ம வீட்டில் அரைச்சிற மசாலா தான் நம்ம கரம் மசாலா எடுத்திருக்கோம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அடித்து வச்சுருக்க பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துடலாம். இதே நல்லா நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க.
இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா புதினா மல்லி இலைகள்லாம் சேர்த்துருக்கோம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து தண்ணி நம்ம சுடுதண்ணி தான் சேர்க்கணும். ஒரு 2 டம்ளர் அளவு சுடுதண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்க்கல நமக்கு chicken வந்து சீக்கிரம் வேகாது. நம்ம தண்ணி சேர்க்கல சுடுதண்ணி சேர்த்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும் chicken. இப்போ இது நல்லா கலந்து விட்டு பாருங்கள். அடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பாருங்கள், இப்போ நல்லா வந்துருச்சு, இந்த அளவு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம வந்து 1 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த கிரேவிக்கு வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தண்ணி வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நம்ம நல்லா அதை கலந்து விட்டு வேக விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் தான் நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த gravy வந்து டேஸ்ட்டு. நல்லா சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. gravy ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக இதே அளவில் எடுத்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.